வணக்கம். hem மருந்து எப்படி இருக்குது, அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை தான் நம்ம வீடியோவாக மேக் பண்ணியிருக்கோம். கஸ்டமருடைய ஒரு ஃபீட்பேக் வாய்ஸ் வீடியோ இது. சர்வேஷனில் ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தார். அவங்க அம்மா தான் ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தாங்க போல். அவங்க அம்மா பேசுகிற ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா கீழே நான் ப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக கோழி குஞ்சு ஒன்று பிரச்சனையாக இருந்துச்சு முன்னாடி. அதுக்கு நம்ம என்ன சொன்னோமோ அந்த ரிசல்ட்டை ஃபாலோ பண்ணாங்க. சரியானதுக்கப்புறம் அது ஒரு வீடியோ போட்டாங்க. கோழிங்களையும் எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. ஜஸ்ட் அவங்க ஆடியோவை போடுறேன், அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
வந்து பன்னெண்டாவது படிக்கிறானுங்க. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். நான் தான் கோழியெல்லாம் பார்த்துக்குவேன். நிறைய இறந்து போயிருக்குது. எனக்கு ரொம்ப மனசங்கடமா இருந்துச்சு. அப்பதான் நான் சர்வேஸ்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கேட்டு பார்க்கலாமா ஆறாலையுமே அப்படின்னு சொன்னங்காட்டி இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல போட்டிருக்கிறாங்கம்மா, யூடியூப்ல வந்திருக்குது, இந்த மாதிரி மருந்து இருக்குதாம்மா, ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டானுங்க. சரி பண்ணி விடு, கொண்டு வந்து ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு உருப்படி நான் தப்பிக்க வச்சுட்டேன். ஒரு ஏழு எட்டு கோழி குஞ்சு எல்லாமே இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குதுங்க மருந்து ஊத்துனங்காட்டி. என்ன ஆனாலும் அவன் ஸ்கூல்ல இருந்து வர விட்டுன்னு அவன் எட்டு மணிக்கு தான் வருவானுங்க. வர விட்டுன்னு பிடிச்சி ஊத்திடுவோம். காலையில நேரம் ஊத்துறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, இருந்தாலும் ரெண்டு பேரும் ஊத்தி விட்டுருவோம். மதியானத்துக்கெல்லாம் சிக்காது ஓடி போயிரு. நைட்டுக்கும் ஊத்திடுவா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஊத்துனங்காட்டி பரவாயில்ல, தண்ணியில கரைச்சு ஊத்துனங்காட்டியும் பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குது. நான் போன தடவை நிறைய செத்து போச்சுங்க. அந்த பனி காலத்துல பாத்தீங்கன்னா நான் வெறுத்துட்டேன், கோழி வளர்க்கறதையே வெறுத்துட்டேன். எனக்கு தீர்வு என்னன்னே தெரியல, எப்படி சர்வீஸ் என்ன பண்றதுன்னே தெரியலன்னு புலம்பிட்டே இருப்பேன் அவங்ககிட்ட. இந்த தடவை தான் எனக்கு தீர்வு கிடைச்சிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். என்னங்கிறத போட்டோ எடுத்து அனுப்பி நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்க நீங்க சொன்னீங்களா அந்த இறப்பை வீங்கி இருந்தது, அது இப்ப நல்லா போச்சு. அவங்க அந்த குஞ்சோட அம்மா வந்து பாம்பு கொத்தி கொன்னுருச்சு. அந்த ஒண்ணுதான் தப்பிச்சது. பாவம், அதுக்கும் அப்படி ஆயிடுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நல்லா இருக்குது, அப்படியே துரு துரு துருன்னு சுறுசுறுப்பா ஓடிட்டு இருக்குது. நல்லா இருக்குதுங்க. ரொம்ப நன்றிங்க தம்பி.
கோழியுடைய ஃபோட்டோ வீடியோஸுமே அவங்க அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மருந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க கஸ்டமர், பட் அதுக்கான ரிப்ளைலாம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க. பட் இவங்க இது மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோழி வளர்க்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் அல்லது நீங்கள் கோழி வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வளர்க்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மருந்து தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மருந்து அனுப்பி கொடுப்போம். அதை எப்படி யூஸ் பண்ணுன்றதையும் சொல்லிக் கொடுப்போம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி கொடுப்போம். நன்றி.